இந்த AICCயினுடைய இந்த விசேஷித்த கூடுகையில நாம் ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம். அல்லேலூயா. ஏனென்றால் விசேஷமாக ஊழியர்கள் ஒருமித்து கூடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் நம் மத்தியில் இருக்கிறார். அவருடைய பரிசுத்த பிரசன்னம் நம்மை நிரப்பினது. அதோடு கூட நாம் தேவ சமூகத்துல விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் போது கர்த்தர் அதை ஆம் என்றும் ஆமேன் என்று அதை நிறைவேற்றி தருகிறார். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போமா? எழுந்து நின்று முதலாவதாக நம்முடைய தேசத்துக்காக, நம்முடைய இந்திய தேசத்தில் இருக்கிற எல்லா இந்த மாறுபட்ட சூழ்நிலைகள், விசேஷமாய் வட மாநிலங்களிலிருந்து அநேக செய்திகளை நாம் கேட்கிறோம். அநேக இடங்களில் மதமாற்ற தடை சட்டம் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. அநேக இடங்களில் பொய் வழக்குகளை போட்டு போதகர்களை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அநேக இடங்களில் ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. அநேக இடங்களில் ஊழியம் நசுக்கப்படுகிறது. சுவிசேஷ ஊழியம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. நாம் கடந்த நாட்கள் எல்லாம் கேள்விப்பட்டோம், ஒரு ஊழியக்காரரை கட்டி வைத்து அவருடைய வாயில மாட்டுச் சாணத்தை அவர்களை திணித்து இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்கிறது. ஒரு ஊழியக்காரரை அவருடைய மனைவியையும் அடித்து துன்புறுத்துகிற வீடியோக்கள் எல்லாம் நாம் பார்த்தோம். இது போன்ற நிகழ்ச்சிகள் அநேக காரியங்கள் வெளியில தெரிகிறது. இன்னும் தெரியாத காரியங்கள் அநேகம் வட மாநிலங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேசமெங்கும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுனால நம்ம எல்லாரும் கரத்தை உயர்த்தி ஆண்டவருடைய சமூகத்துல இரக்கத்திற்காக நாம் கெஞ்ச போகிறோம். இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்கும் பொழுது இவைகள் சம்பவிக்கும் என்றுதான் கர்த்தர் சொல்லுகிறார். கடைசி காலங்களில் இவைகள் சம்பவிக்கும். ஆனாலும் நீங்கள் இரக்கத்திற்காக தேவ சமூகத்துல விண்ணப்பம் பண்ணும்போது தேவன் மனமிறங்கி இந்த பிரச்சனையினுடைய கொடூரத்தை, தாக்கத்தை ஒருவேளை குறைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்துல அன்றைக்கு நினிவே பட்டணத்தார் ஜெபிக்கும் பொழுது ஒருவேளை கர்த்தர் இந்த தேசத்துக்கு, இந்த பட்டணத்துக்கு இறங்குவார், யாருக்கு தெரியும் என்று சொல்லி அவர்கள் இறங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் இந்த ஜனங்களுக்கு இறங்கினது போல நம்முடைய தேசத்துக்கு கர்த்தர் மனம் இறங்கும்படியாக, தேசத்தில் இருக்கிற எல்லா எதிர்ப்புகள், எதிர்ப்பாளர்கள் மனம் திரும்பும்படியாக, எல்லா இடங்களிலும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு இருக்கிற தடைகள், ஆலயம் நடத்தக்கூடாது, சபை நடத்தக்கூடாது, ஜெபம் நடத்தக்கூடாது என்று எங்கெல்லாம் தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறதோ, எந்தெந்த இடங்களெல்லாம் இப்படிப்பட்ட இன்னல்களை ஊழியர்கள், மிஷினரிகள் சந்திக்கிறார்களோ அங்கெல்லாம் தேவ கரம் இடைப்பட்டு அற்புதம் செய்யும்படியாக தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம எல்லா சோத்திரம் பண்ணி ஜெபிப்போம். ஆண்டவரே அப்பா, எங்கள் தேசம் ஒரு பரந்து விரிந்த பாரத தேசம் என்று ஆண்டவரே உலக நாடுகள் எல்லாரும் ஆண்டவர் ஆச்சரியப்படத்தக்க விதத்துல வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லி பார்க்கிறோமே. வேற்றுமையில் ஒற்றுமை என்று இருந்த இந்த தேசத்தை ஆண்டவரே எல்லா காரியங்களிலும் பிளவுபடுத்தி இன்றைக்கு ஆண்டவரே சுவிசேஷத்தை தடை செய்து ஊழியங்களை நசுக்கி ஆலயங்களை இடித்து தரைமட்டமாக்கி அநேக காரியங்களை செய்கிறார்களே அப்பா. மன இறங்குங்க ஆண்டவரே, இந்த தேசத்துக்கு மன இறங்குங்க ஆண்டவரே. நினிவே பட்டணத்திற்கு மனம் இறங்கினவரே அப்பா, சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய கூக்குரலுடைய சமூகத்திலே வந்த பொழுது அந்த பட்டணத்தினுடைய கூக்குரல் பெரிதா இருப்பதனாலே நான் இறங்கி வந்து அந்த தேசத்தை, அந்த பட்டணத்தை அந்த அழிக்கப் போகிறேன் என்று கர்த்தருடைய கரம் இறங்கினது போல ஆண்டவரே எங்கள் தேசத்தின் மேல் ஆண்டவரே எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு சாபமும் நேரிடாதபடிக்கு தேசத்துக்கு கர்த்தர் மன இறங்குங்கப்பா. நீங்கள் தேசத்துக்கு கர்த்தர் மன இறங்குங்க ஆண்டவரே. சுவிசேஷத்தை தடை செய்கிற இயக்கங்கள், சுவிசேஷத்தை தடை செய்கிற நபர்கள் ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை நசுக்க நினைக்கிற அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் மனம் திரும்பும்படி கர்த்தர் கிரியை செய்வீராக அப்பா. கர்த்தர் கிரியை செய்வீராக ஆண்டவரே. அவர்கள் உள்ளங்களை கர்த்தர் தாமே ஆண்டவரே ஏவும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் உள்ளங்களை கர்த்தர் திருப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தெற்கத்தி வெள்ளங்களை திருப்பினது போல் நீ திருப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, காற்றை காண மாட்டீர்கள், மழையை பார்க்க மாட்டீர்கள், வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்றபடி வசனத்தின்படியே இந்த நாட்களில் ஆண்டவரே எங்கெல்லாம் எதிர்ப்புகள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் சுவிசேஷத்தை தடை செய்கிறார்களோ, எங்கெல்லாம் ஆலயத்தை இடிக்கிறார்களோ, அங்கெல்லாம் ஒரு பெரிய எழுப்புதல் காற்று வீசட்டும், ஒரு எழுப்புதல் அக்கினி போடப்படட்டும் ஆண்டவரே. நீங்கள் தேசத்தின் எல்லைகளில் எல்லாம் எல்லா மாநிலங்களிலும் ஆண்டவரே சுவிசேஷ எழுப்புதல் உண்டாகட்டும். சுவிசேஷ எழுப்புதல் அக்கினி ஆண்டவரே ஒவ்வொரு பகுதியை பற்றி பிடிக்கட்டும் ஆண்டவரே. தேசத்தின் கடைமுனை மட்டிலும் ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய மகிமை வெளிப்படட்டும் அப்பா. திரள் கூட்டமான ஜனங்கள் ரட்சிக்கப்படவும், தடைகள் விலகவும், ஒரு மகா பெரிய எழுப்புதலை வெடித்து கிளம்புகிற எழுப்புதலை எங்கள் தேசம் காணவும் தக்கதாக ஊழியர்களாய் ஒருமித்து கூடியிருக்கிற நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணி ஒருவர் குரலை உயர்த்தி எல்லா தடைகளை கர்த்தர் தகர்த்து போட்டு தேவனாகிய கர்த்தருடைய சித்தத்தின்படியே ஒரு பெரிய எழுப்புதல் காற்று நம்முடைய தேசத்தின் மேல் ஊற்றப்படும்படியாய், தேசத்தின் காற்று வீசும்படியாக, எழுப்புதல் அக்கினி தேசத்தின் மேல் போடப்படும்படியாக, வட மாநிலங்களிலே குறிப்பாய் காணப்படுகிற ஒவ்வொரு மாநிலங்களிலேயும் தடைகள் இருக்கிற எல்லா இடங்களிலும் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும்படியாய், தேவ ஜனங்கள் திரளாய் ரட்சிக்கப்பட்டு சபைகளிலே சேர்க்கப்படும்படியாய் கர்த்தர் எழுப்புதல் அக்கினியை போடும்படியாக சோத்திரம் பண்ணி ஒருவர் குரலை உயர்த்தி இதற்காய் நாம் ஜெபிப்போம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம்.
எல்லாரும் இணைந்து கொள்வோம். ஆமென் அப்பா.
துதியின் மத்தியில் வாசம் பண்ணக்கூடிய தேவனே உம்மை துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா.
ஜெபத்தை கேட்கிறவரே உம்மை துதிக்கிறோம். கேட்டு பதில் கொடுக்கிறவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென் ஆண்டவரே.
எகிப்து தேசத்திலே பாலோட்டிகள் நிமித்தம் அந்த கூக்குரலை கேட்டு இறங்கி விடுதலை கொடுத்த தேவனே நன்றியோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே.
எங்கெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் கூக்குரல் எழுப்புகிறார்களோ அங்கெல்லாம் இறங்கி வந்து ஆண்டவரே ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உண்டு பண்ணி கூக்குரலை கேட்டு விடுதலை கொடுத்து உம்முடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பின தேவனே உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே ராசாத்தி, ஆண்டவரே எஸ்தர் ராசாத்தி ஜெபித்த போது ஆண்டவரே மனம் இறங்கி ஆண்டவரே காரியம் மாறுதலாய் முடிந்தது போல ஆண்டவரே இந்த சமூகத்துல காரியம் மாறுதலாய் முடியும்படியாய் ஆண்டவரே எதிர்ப்பாய் இருக்கிற எல்லா அந்தகார ஆவிகளை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் ஆண்டவரே.
கிருபை செய்யுங்கப்பா. ஆமென். முடிந்தது என்று சொல்லி முடியும்படி கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. நாமத்தினால்
இமயம் முதல் குமரி வரைக்கும் இருக்கிற ஆண்டவரே, இந்த கொடூர செயல்களை, மனுஷனை மனுஷனை பிரிக்கிற செயல்களை, மனுஷனை மனுஷனை அச்சுறுத்துற செயல்களை, ஆண்டவன் பேராலே அச்சுறுத்தி செய்கிற எல்லா அந்தகார ஆவிகளையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் ஆண்டவரே.
கர்த்தாவே கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆமென்.
எல்லாரையும் அக்னியால் சுட்டரித்து மன மாறுதலை கொடுத்து ஆண்டவரே அந்த அக்கிரமங்களை ஒழித்து கட்ட வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஜெபிக்கிறோம்.
அந்தகார ஆவிகளோ, சூனிய கட்டுகளோ, விக்கிர ஆராதனை பிசாசுகளோ எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே கட்டி அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஆண்டவரே, மனித இனம் சமாதானமாய் சந்தோஷமாய் ஆண்டவர் ஒரு அன்பு செலுத்தி ஒற்றுமையாய் வாழ ஒரு அமைதியான சூழ்நிலையை இந்த இந்தியாவிலே உம்முடைய ரத்தத்தை தெளித்து ஊற்ற வேண்டும் ஜெபிக்கிறோம்.
கர்த்தாவே கிருபை செய்யும். கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம்.
எங்க ஜெபத்தை கேட்டு சமாதானத்தை கொடுத்ததுக்காக நன்றி.
நன்றி ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அல்லேலூயா. இப்படியாக ஒரு தேசம் தொடர்ந்து எனக்கு துரோகம் செய்து கொண்டே இருந்தால் நான் அந்த தேசத்துக்கு நேராக என் கையை நீட்டி அப்பம் என்கிற ஆதரவு கோலை முறிப்பேன் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். இந்த தேசத்துல அநேக இடங்களில பஞ்சங்கள், அநேக இடங்கள்ல மழை இல்லை, அநேக இடங்கள்ல சாப்பாடு இல்லை, அநேக ஜனங்கள் இன்றைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாருங்க, வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் சாப்பாடு இல்லாததுனால 3 வேளை சாப்பாடு அவர்கள் பெரிதாய் நினைக்கிறதுனால தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வந்து இங்க பல இடங்கள்ல வேலை செய்யறாங்க. குறைந்த சம்பளத்துக்கு 3 வேளை சாப்பாடு கொடுத்தா போதுங்கிற நிலையில செய்யறாங்க. இந்த நிலையெல்லாம் மாறுகிறதற்கு ஒரே ஒரு காரியம் தான், தேவனுடைய திட்டத்தை, தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஜனங்களா இவர்கள் மாறும்படி ஆண்டவரே தேசத்தினுடைய எல்லா பகுதிகளில் இருக்கிற மக்கள், குறிப்பாக நாம் எல்லாரும் விசேஷமா நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய வட மாநில மக்களை பார்க்கிறோம். இவர்களுடைய ரட்சிப்புக்காக நாம ஜெபிக்க போகிறோம். நாம ஒரு காலத்துல இங்கிருந்து மிஷினரிகளை வட மாநிலத்துக்கு அனுப்பி அங்க இருக்கக்கூடிய அந்த பீல் இன மக்கள், சந்தாலி இன மக்கள் மற்றும் எல்லா ஜாதி மக்கள் என்று சொல்லக்கூடிய அங்க இருக்கக்கூடிய வடமாநில மக்களை எல்லாம் ரட்சிப்புகளை நடத்த பிரயாசப்பட்டோம். இப்ப அவங்க நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டாங்க, நம்ம பகுதியில வந்து நம்ம ஏரியாவுல தங்கி இருக்கிறாங்க, இங்க வேலை செய்யறாங்க. அவர்களுக்காக நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு திரும்பி போகிற எந்த ஒரு மனுஷன், தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு திரும்பி போகிற எந்த வட மாநிலத்தை சேர்ந்தவனும் ரட்சிக்கப்பட்டு தான் போகணும். இங்க இவ்வளவு பாஸ்டர் இருக்கிறோம், இவ்வளவு சபைகள் இருக்குது, எத்தனையோ பெரிய பெரிய எழுப்புதல் சபைகள்லாம் இருக்குது. ஆனா நாம் எல்லாரும் இவர்களுக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணி அவர்களுக்கான ஒரு செயல் திட்டத்தை வகுத்து அந்த பகுதியில் அந்தந்த பகுதிகளில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி அவர்களை கிறிஸ்துவுக்குள்ள நடத்தலாமே. எல்லாரும் கண்களை மூடி நாம ஜெபிப்போம். ஆண்டவரே, வட மாநிலத்திலிருந்து ஆண்டவரே சாப்பாட்டுக்காக, ஒருவேளை சாப்பாட்டுக்காக பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிற எத்தனையோ மாநிலங்களிலிருந்து குடிபெயர்ந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்கப்பா. இந்த மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரிசா மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறாங்க ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே எத்தனையோ மாநிலங்கள்ல இருந்து, ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்கிறாங்க, பீகார்ல இருந்து, மத்திய பிரதேசத்துல இருந்து, உத்தரப்பிரதேசத்துல இருந்து ஆண்டவரே, மகாராஷ்டிராவில இருந்து, ஹரியானாவில இருந்து, பஞ்சாப்ல இருந்து, இன்னும் எத்தனையோ மாநிலங்கள்ல இருந்து இங்க வந்திருக்கிறாங்கப்பா. நாங்க ஒரு காலத்துல இங்கிருந்து மிஷனரிகளை அனுப்பி அங்க போய் சுவிசேஷம் அறிவிக்க சொன்னோம். ஆனா அவங்க எல்லாம் இன்றைக்கு இங்க வந்து வேலை செய்ய வந்திருக்கிறாங்க. இவர்களுக்குள்ள ஒரு தேவ ரட்சிப்பு உண்டாகணும் ஆண்டவரே. ஒரு தேசம் தொடர்ந்து எனக்கு விரோதமாய் பாவம் செய்து கொண்டே இருந்தால் அப்பம் என்கிற ஆதரவு கோலை முறிப்பேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. பஞ்சங்கள் கர்த்தர் கிருபையாய் மனமிறங்கி இவர்களை ரட்சிக்கும்படியாக நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிப்போம். ஆண்டவரே, வட மாநிலத்தை சேர்ந்த மக்கள் எங்க பகுதியில வாழ்றாங்க ஆண்டவரே, எங்க மாவட்டத்துல வாழ்றாங்க, எங்க ஊர்ல வாழ்றாங்க, எங்க அருகாமையில் இருக்கிறாங்க. இவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு பெரிய ஒரு செயல் திட்டத்தை ஆண்டவர் இவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கக்கூடிய, இவர்களை கர்த்தருக்குள்ளே நடத்தக்கூடிய விசேஷித்த தரிசனங்களை சபை தலைவர்களுக்கும் போதகர்களுக்கும் கர்த்தர் தந்தருளும்படியாக இங்கிருந்து புறப்பட்டு போகும்போது அவர்கள் ஒரு ஊழியக்காரர்களாய் புறப்பட்டு போக வேண்டும் ஆண்டவரே. தங்கள் சுதேச சபைகளை நடத்துகிறவர்களாக தங்கள் தேசத்துக்கு போகும்போது அவர்கள் எல்லாரும் கர்த்தரை அறிந்தவர்களாய், கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாய், கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களாய், கர்த்தருடைய நாமத்தை பிரசித்தம் பண்ணுகிறவர்களாய் போக வேண்டும் அப்பா. 6000 பிசாசு பிடித்த ஒரு மனிதன் தெக்கப்போலி நாட்டுக்கு போகும்போது அவன் இந்த தேசம் முழுவதையும் கர்த்தருக்காக பிரசித்தம் பண்ணினானே, அதே போல இந்த ஜனங்கள் எல்லாரும் மனம் திரும்பும்படி ஆண்டவரே இங்க வந்து தங்கி இருக்கிற எல்லா மாநிலத்தை சேர்ந்த வட மாநிலத்தை சேர்ந்த மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையாய் கர்த்தர் மனம் இறங்கி இவர்களை எல்லாம் ரட்சிக்கும்படியாக, இவர்களெல்லாம் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களாய் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரும் கரத்தை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவரே, எங்க கையில கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே, எங்க அருகாமையில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே. இவர்களுக்காக சுவிசேஷம் அறிவிக்கும்படி, இவர்களுக்கு ரட்சிப்பை சொல்லித் தரும்படி, இவர்களுக்கு தேவ வசனத்தை போதிக்கும்படி கர்த்தாவே எங்களை நம்பி கொடுத்திருக்கிற இந்த காலங்களை நாங்கள் ஆண்டவரே வீணாய் செலவு செய்யாதபடிக்கு இவர்களுக்காக ஆண்டவரே பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்களுக்கு ஜெபத்தோடு கூட செயல்படத்தக்கதாக சபைகள் எழும்பட்டும் ஆண்டவரே. சபைகளில் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக இவர்களை நினைத்து இவர்களுக்காக ஆண்டவரே விசேஷித்த ஜெப கூட்டங்களை, விசேஷித்த ஆராதனைகளை நிறுவத்தக்கதாக, ஆரம்பிக்கத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி ஏவப்பட்ட ஒருவர் குரலை உயர்த்தி வட மாநிலங்களில் இருந்து இடம்பெயர்ந்து வந்திருக்கிற இந்த பகுதியில தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்காக இவர்கள் ரட்சிக்கப்பட்டு வட மாநிலங்களுக்கு திரும்ப போகும்போது அவர்கள் அங்க போய் ஊழியம் செய்யத்தக்கதாய் கர்த்தர் அவர்களை உருவாக்கும்படியாக அவர்கள் எல்லாரும் தேவ ரட்சிப்பை பெற்றவர்களாகத்தான் போகணும் ஆண்டவரே. வெறுமையாய் ஒருவர் கூட திரும்பி போகக்கூடாது ஆண்டவரே. தமிழ்நாட்டுக்குள்ள வந்துவிட்டு திரும்பி போகிறவர்கள் எல்லாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் போக வேண்டும் என்று ஸ்தோத்திரம் பண்ணி ஒருவர் குரலை உயர்த்தி இதற்காய் சுருக்கமாக ஜெபிப்போம்.
நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம் அப்பா.
நாங்கள் ஜெபிப்பதாலே அவர்கள் ரட்சிக்கப்படுவதல்ல.
ஆமென் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே.
நாங்கள் ஜெபத்தோடு அவங்க உங்க பாஷையை கற்றுக்கொண்டு அவங்களுக்குள்ள நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கணும் ஐயா.
ஆமென் அப்பா. ஆமென் ஆண்டவரே.
எங்கள் ஜெபம் மாத்திரம் அவங்களை ரட்சித்திராது.
ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே, அந்தந்த ஏரியாவில் அந்த மக்களோடு அந்த பாஷையை நாங்கள் புரிந்து கொண்டு அந்த பாஷையிலே நாங்கள் சுவிசேஷங்களை அறிவிக்க, அந்த சுவிசேஷத்தை கேட்டு அவங்க ரட்சிக்கப்பட ஏதுவாக ஊழியர்கள் நாங்கள் செயல்பட எங்கள் தமிழ்நாட்டு ஊழியர்களுக்கு அந்த ஹிந்தி பாஷை, பீகாரி பாஷை, மற்ற பாஷையெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு தாங்கப்பா.
ஆமென் அப்பா. ஆமென் ஆண்டவரே. ஆமென். கிருபை செய்யுங்கப்பா. ஜீசஸ் உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஓசூரில் ஒரு சில இடத்துல ஹிந்தி ஜனங்களோடு ஒரு சிலர் ஊழியம் செய்கிறாங்க. அந்த ஹிந்தி மக்களோடு சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க.
ஆமென் அப்பா. ஆமென்.
அப்படி ஒரு சில இடங்களில் ஒரு கூட்டம் கூட்டமாக செய்கிறார்களப்பா. ஆண்டவரே, மற்ற சென்னை மற்ற பகுதி எல்லாரிலையும் அந்தந்த தேசத்தின் பாஷையை நாங்கள் கற்றுக்கொண்டு அவர்களுக்கு இயேசுநாதரை நாங்கள் ஞானமாய் போதித்து அவர்களை ரட்சிப்புகள் வழி நடத்த இந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு தமிழ் போதகர்களுக்கும் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் கிருபை தாங்க ஆண்டவரே, ஞானம் தாங்க ஆண்டவரே.
ஆமென். கர்த்தாவே. ஆமென் ஆண்டவரே. ஆமென் அப்பா.
அவர்கள் தேசத்தை விட்டு கடந்து அவங்க தேசத்துக்கு போகும்போது ரட்சிக்கப்பட்டவர்களாக அந்த ரட்சிப்பின் சத்தியத்தோடு கடந்து செல்ல அங்கே உள்ள மக்கள் ரட்சிப்பில் கொண்டு வரத்தக்கதாக எங்கள் தேவன் கிரியை செய்யுங்கப்பா.
ஆமென். கடந்து செல்ல கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. செய்யுங்க ஆண்டவரே.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவதும் சத்தியத்தை அறிவதும் உம்முடைய சித்தமா இருக்குப்பா ஆண்டவரே. அவர் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, அவர் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே.
ஆமென் ஆண்டவரே. ஆமென்.
அதுக்கேற்ற கிரியை நாங்கள் செய்யணும் ஆண்டவரே, நாங்கள் செயல்ல காட்டணும் ஆண்டவரே.
செய்ய வேண்டும் அப்பா. ஆமென் ஆண்டவரே.
ஓ ரீபாரா சகா ரபி கத்தாலா மீனாபாரா சங்கா ரபி கத்தாலா ஓ ரிமானபாரா கா ரபி காலாபாரா மீனாபாரா சங்கா ரபி கத்தாலா பாரா.
கர்த்தாவே இறங்கும் இறங்கும். ஆமென்.
அந்த மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாத தடையெல்லாம் அகற்றி அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லி நாங்கள் ரட்சிப்புகள் வழிநடத்த எங்களை அனுகிரகம் செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்கப்பா.
கிருபை செய்யுங்கப்பா.
இயேசு நாம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உட்காருவோம்.